கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்திருந்தாலும் உலகம் முழுவதும் இந்த போர் என்பது அண்மை காலமாக வந்து தொடங்கி கொண்டே இருக்கிறது. அண்மையில India பாகிஸ்தான் போர் நிலவக்கூடிய ஒரு சூழல் கூட இருந்தது. இதனொட்டி பார்த்தோம்னா இன்றைய தினம் iran israel போரானது அதிரடி காட்ட தொடங்கி இருக்கிறது. கடந்த முறை பார்த்தோம்னா 55,000 இது பாலஸ்தீனர்களை கொன்று குவித்த israel வந்து தற்போது iran மீது ஒரு படையெடுப்பை தொடங்கி இருக்கிறது. ஈரானும் தக்க பதிலடி கொடுக்க துவங்கியிருப்பா வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து ஊடகங்கள் வாயிலாக வெளிவருகிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது போர் என்பது இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கொள்கை. போர் என்பது மக்களுக்கு எதிரானது. அது வந்து உண்மையிலே மனிதர்களுக்கு எதிரானது, மனிதநேயமே இல்லாத ஒரு செயல்பாடு தான் போர் என்பது. இப்போ இது நடப்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்கிரமிப்பு போர். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போரில் ஈடுபடக்கூடிய இஸ்ரேலுக்கு 1940க்கு முன்பு அது ஒரு நாடா அப்படின்னா அது ஒரு நாடாவே இல்லை. இவர்கள் யார் என்றால் இவர்கள் பாலஸ்தீனர்களால் அரவணைக்கப்பட்டவர்கள் தான். இஸ்ரேலியம் ஒரு நாடு, israel என்பது ஒரு நாடுன்னு சொல்றாங்க இல்லையா, அது ஒரு தேசமா இன்னைக்கு மாறி இருக்கு இல்லையா. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளிலிருந்து வந்து தஞ்சம் அடைஞ்சவங்க தான். அப்படி தஞ்சம் அடையும் போது இவர்களை அரவணைத்தவர்கள் யாருன்னா இந்த பாலஸ்தீனியர்கள் தான். இன்னைக்கு யாரை இவர்கள் படுகொலை செய்கிறார்களோ அவர்கள் தான் இவர்களுக்கு இந்த இடத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்தை கொடுத்ததுக்கு பிறகு அந்த முதல்ல அங்கீகரிச்சது, இந்த நாடா அங்கீகரிச்சது america. ஈரானுமே அதை நாடா அங்கீகரிச்சு ரொம்ப நாள் வர்த்தகத்தில் ஈடுபட்டது தான். ஆனால் america தனக்கு பேட்டை, america என்ற ரவுடிக்கு இன்னொரு பேட்டை ரவுடி தேவைப்படுது. அந்த பேட்டை ரவுடியாக தான் இஸ்ரேலை வளர்த்து விடுது. அப்படிதான் israel வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஆதரித்த, தன்னை அரவணைத்த அந்த பாலஸ்தீனியர்களே இன்னைக்கு படுகொலை செஞ்சு, கொடூரமாக படுகொலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. படுகொலை என்பது சாதாரண படுகொலை இல்லை, கொடூரமான ஒரு இரக்கமற்ற ஒரு மோசமான, எவ்வளவு எவ்வளவு மோசம் அப்படின்ற வார்த்தையை போடலாமோ அவ்வளவு மோசத்தை போடலாம். அந்த நெதன்யாகுடைய நடவடிக்கைகள், இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வளத்தை கொள்ளடிப்பதற்கு தான். இஸ்லாமிய நாடுகள் பெரும்பாலும் இருக்கக்கூடிய இந்த iran, ஈராக் போன்ற நாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வளங்கள் அதிகமாக இருக்கு. இப்போ இந்த எண்ணெய் வளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வளங்கள் வந்து முதல்ல வந்து எல்லாமே america உள்ளிட்ட எல்லா அனைத்து நாடுகளும், ஏகாதிபத்திய பல நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே iran, ஈராக் உள்ளிட்ட போன்ற அந்த நாடுகளில், அரபு நாடுகளில் தான் அந்த எண்ணெய் வளங்களை வாங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு america வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நாட்டிலேயே நிறைய எண்ணெய் வயல்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி சர்வதேச லெவலில் அவங்களும் அவங்களுக்கு போக கூடுதலாகவே அவங்களுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட எண்ணெய் இன்னைக்கு வந்துருச்சு, எண்ணெய் வளம் வந்துருச்சு.
வர்த்தகம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்போ இந்த எண்ணெய் வளம் வந்ததற்கு பிறகு தன்னுடைய சந்தை மதிப்பை கூட்டுவதற்காக ஏற்கனவே எண்ணெய் விற்பனையில் ஈடுபடக்கூடிய இந்த நாடுகளை எல்லாம் அழித்தொழிப்பது அப்படிங்கிற ஒரு கூட்டு நடவடிக்கையாக தான் அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து செயல்படுகிறார்கள். மிக மோசமாக செயல்படுகிறார்கள். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கூட மருத்துவமனையை கூட விடுவதில்லை. குழந்தைகள் குடும்பங்கள் இருக்கக்கூடிய வசிப்பிடங்களை கூட விடுவதில்லை. அனைத்து இடங்களிலும் குண்டு மழைகள் பொழிகிறாங்க. அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்யக்கூடிய இந்த அத்தனை அயோக்கியத்தனங்களுக்கும் ஐநா மன்றம் உள்ளிட்ட அனைத்து சர்வதேச நீதிமன்றம் வேடிக்கை பார்க்கு. ஏன்னா இதெல்லாம் யார் கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னா ஏகாதிபத்தியங்களுடைய கட்டுப்பாட்டில் தான். குறிப்பாக அமெரிக்காவுடைய பேட்டை ரவுடியா america தான், உலக ரவுடியா america தான் இருக்கு. தனக்கு இன்னொரு பேட்டை ரவுடியா இஸ்ரேலை வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பிரச்சனையை தூண்டி விடுறதே america தான்.
america பின்புலத்துல தான் நடக்குது.
iran மீது, ஆமா, iran மீதான தாக்குதலுக்கு தூண்டுதல் காரணமே america தான்.
பாலஸ்தீனத்துக்கு இந்த america தொடர்பு இருக்கா?
இருக்கு, தொடர்பு இருக்கு. அதான் சொல்றோம்ல, அவர்களுடைய நோக்கம் வேறு, ஆக்கிரமிப்பு போர். இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட மிக தெளிவாக அதை பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு ஆக்கிரமிப்பு போர், இது நிறுத்தப்படணும், போர் என்பது கூடாது, தவறான வழிமுறை அப்படிங்கிறத நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கூட இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்காரு. இப்ப சர்வதேச ஊடகங்கள் இருக்காங்க இல்லையா, ஊடகங்களுடைய பங்களிப்பு என்னன்னா, சர்வதேச ஊடகங்களும் இந்த விஷயத்துல என்ன பதிவு செய்யறாங்கன்னா, இப்ப உக்ரைன் மீது russia தொடுக்கக்கூடிய போரும் ஆபத்தானதா தவறானதா, அதை நம்ம நியாயப்படுத்த முடியாது. russia ஒரு கம்யூனிஸ்ட் நாடு என்பதால் அதையும் நம்ம நியாயப்படுத்த முடியாது. உக்ரைன் மீதான தாக்குதல் நம்ம கண்டிக்கிறோம். ஆனா இவர்கள் இருக்கக்கூடிய அந்த தாக்குதல் இருக்குல்ல, இந்த உக்ரைனுக்கு ஆதரவாக america தரக்கூடிய ஆயுதங்கள் இருக்கு. russia மீதான போர், அது russia, இப்போ ரஷ்யாவுமே வந்து பார்த்தீங்கன்னா iran மற்றும் உள்ளிட்ட சில நாடுகளோட தொடர்புல இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவங்க சீனா போன்ற நாடுகளோட தொடர்பு இருக்கு. எண்ணெய் வளங்களை அவங்க இது பண்றாங்க. இது எண்ணெய் வளங்களை, எண்ணெய் ஏற்றுமதியில வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவும் குறைந்த, அதாவது அமெரிக்காவோட குறைந்த எண்ணிக்கையில, குறைந்த மதிப்புல வந்து சந்தை மதிப்பு விற்பனை செய்யறாங்க ஈரானும் ரஷ்யாவும். ஆனா ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனை தூண்டி விடுவது america தான். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலை தூண்டி விடுவது america தான். america முழுக்க முழுக்க சந்தையினுடைய சந்தை தான், யுக்தி தான், வர்த்தகம் தான், வியாபார யுக்தி தான், லாப நோக்கம் தான், முதலாளித்துவ லாப நோக்கம் தான் முழுக்க முழுக்க செயல்படுது.
வியாபார யுக்தி தான்.
இப்போ உக்ரைன் மீது போர் தொடுக்கிற russia மீது சர்வதேச ஊடகங்கள், அனைத்து ஊடகங்களும் என்ன பதிவு செய்வாங்கன்னா கொடூரமான போர்னுவாங்க. ஆனா iran மீதான தாக்குதலை வந்து என்ன பதிவு செய்வாங்க, israel தாக்குதலை என்ன செய்வாங்க, பதிவு செய்வாங்கன்னா போர், இரு நாடுகளுக்கான போர்னு பதிவு செய்வாங்க. உக்ரைன் மீதான தாக்குதலை கொடூரமான போர்ன்றாங்க. ஆனா பாலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலுடைய கொடூரமான தாக்குதல் கூட சர்வதேச ஊடகங்கள் பதிவு செய்யறது இல்லை. பப்ளிக், குறிப்பா மக்கள் பார்க்கும்போது இது ஏதோ ஒரு இரு நாடுகளுக்கான போர், இரு நாடுகளுக்கான பிரச்சனை மாதிரி காட்டுவது. ஆனா உக்ரைன் மீதான தாக்குதலை மிக கொடூரமாக காட்டுவது. உண்மையிலே எதை கொடூரமாக காட்ட வேண்டும்னா பாலஸ்தீனத்தின் மீதான தாக்குதல் தான் இன்னைக்கு கொடூரமானது.
55,000 பேர் இறந்துருக்காங்க.
கொடூரமா குழந்தைகள் ஒரு பிஸ்கட்டினுடைய 2400 ரூபா, 24,000 ரூபா, 22,400 ரூபா ஒரு பிஸ்கட்டினுடைய விலை 2400 ரூபா. எவ்வளவு கொடூரம். ஏற்கனவே அவர் உயிர் வாழ்வதற்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல உட்கார்ந்து ஓய்வெடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிற இந்த சூழல்ல உணவுக்கும் இவ்வளவு பெரிய சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய NGOக்கள் உணவு பரிமாறுவதற்கு கூட தடை விதிக்கிறாங்க. israel உள்ள ஒரு நுழைய விடாம தடுக்கிறாங்க,
கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கண்டெய்னரே நிக்குதான் வெளியிலேயே.
நிறுத்துறாங்க. அப்ப Gaza மீது முழுமையான தாக்குதல் என்பது கொடூரமான தாக்குதல். உணவு போக விடாம, மருத்துவம் போக விடாம, எந்த விதமான உதவிகளும் செய்ய விடாம மிக கொடூரமான தாக்குதலை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து israel செய்து israel உக்கு தூண்டி விடுவது america. அப்ப இவர்களுடைய நோக்கம் லாப நோக்கம் தான் இருக்குது, முதலாளித்துவத்தோட லாப நோக்கம்.
இல்ல, america வுக்கு லாப நோக்கம்னா israel இதுல என்ன பங்கு வகிக்கும்னு நினைக்கிறாங்க?
israel வந்து பாத்தீங்கன்னா இப்ப israel, அதாவது america வந்து ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா russia வுக்கு எதிராக தாலிபான்களை வளர்த்து விட்டாங்க, பின்லேடன் உள்ளிட்ட பலரையும் வளர்த்து விட்டாங்க. திரும்ப அவர்களுக்குள்ளே அந்த மோதலை திரும்ப வந்து அவர்களையே அழிக்க வேண்டிய சூழ்நிலை america வுக்கு ஏற்பட்டுச்சு. இப்ப israel உக்கும் america வுக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும், எதிர்காலத்தில் நிச்சயமாக ஏற்படும். இதுதான் வரலாறு. ஏன்னா முதலாளித்துவ ஒரு ஒற்றுமையெல்லாம் இருக்க முடியாது, ரொம்ப நாளைக்கு இவர்கள்லாம் ஒற்றுமையாக இருக்க முடியாது. இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து russia வை தாக்க முயற்சிக்கலாம், ஈரானை தாக்கிக்கிட்டு இருக்கலாம், பாலஸ்தீனத்தை அழிக்க முயற்சிக்கலாம். அடுத்து ஒவ்வொரு நாடுகளாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அழிக்கிறதுக்கான முயற்சி ஈடுபடுவாங்க. அப்படி ஈடுபடும் நாளைக்கு இவர்களுக்குள்ளேயே முதல்ல ஏற்படும்.
இல்ல, இந்த சூழல்ல வந்து பார்த்தோம்னா ஈரானுமே பதிலடி தாக்குதல்லாம் பண்ணதானே செய்யறாங்க.
நடத்தலாம் நடத்துவாங்க. ஆனா iran வந்து israel வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமான ஆயுதங்களை வைத்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஆயுதங்களை வந்து இப்போ israel iran மீதான தாக்குதலுக்கு என்ன சொல்றாங்கன்னா அணுசக்தி வளர்க்குறாங்க, அணு ஆயுதங்களை அதிகரிக்கிறாங்க. அதனால அந்த அணு விஞ்ஞானிகளை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. முழுக்க முழுக்க அந்த அணு விஞ்ஞானிகளை குறி வச்சு தாக்கியிருக்காங்க, போர்ப்படை தளபதிகளை தாக்கியிருக்காங்க, அணு ஆயுத அந்த அந்த அணு சக்திகள் இருக்கக்கூடிய இடங்களை தாக்கியிருக்காங்க, கொடூரமாக தாக்கியிருக்காங்க. ஆனா இவர்கள்ட்ட என்ன இருக்குன்னா இதை விட கொடூரமான ஆயுதங்கள்லாம் இருக்கு. உலகத்தை அழிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் america வச்சிருக்கு.
வெளியில தெரியாத ஆயுதங்களா இருக்கு.
உலகத்தையே 7 முறை அழிக்கக்கூடிய ஆயுதங்களை america வச்சிருக்கு. உலகத்தையே அழிக்க முடியும் அந்த அளவுக்கு கொடூரமான ஆயுதங்களை america வச்சிருக்கு. israel வச்சிருக்கு. israel ஆயுத குவிப்பில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஆயுதத்தை விற்பனை செய்வதற்காக தான் உக்ரைனை வந்து போரில் ஈடுபடுத்துறாங்க. russia வுக்கு எதிராக உக்ரைனை தூண்டி விடுறாங்க. இந்த போர் அமைதிப்படுத்துவதற்கு ஒரு காலத்திலையும் america விரும்பாது. ஒருவேளை india பாகிஸ்தானுடைய போரை கூட தூண்டி விடுவதற்கும் america செயல்படும். ஏன் போரை நிறுத்துவதற்கு முயற்சி எடுத்தாருன்றத போராட்டங்கள்லாம் போய் அவர் தன்னுடைய டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதிவு செஞ்சுட்டே இருந்தார். வர்த்தகத்துக்காக தான் நான் ரெண்டு பேருக்கும் வர்த்தகத்தை நிறுத்திடுவேன்னு சொன்னேன், ரெண்டு பேரும் போரை நிறுத்திட்டாங்கன்னு. அப்போ வர்த்தகம் தான் இங்கே உலக அளவில் இருக்கக்கூடிய போர்களை தீர்மானிக்குது. லாபம் தான் உலக அளவில் இருக்கக்கூடிய போர்களை தீர்மானிக்குது. மனிதநேயம் இல்லாமல், இரக்கம் இல்லாமல் கொடூரமான இந்த லாப நோக்கம் என்பது அப்பாவி மக்களை, உழைக்கும் மக்களை, சாமானிய மக்களை கொடூரமாக கொலை செய்கிறது. எனவே போர் என்பது ஆபத்தானது. முழுக்க முழுக்க அதை எதிர்க்க வேண்டும். என்னன்னு சொல்ல போனால் ஐநா போன்ற நாடுகள், ஐநா போன்ற மன்றங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து வேடிக்கை பார்க்குது. எப்படி விடுதலை புலிகள் மீதான அந்த ஈழத்தமிழர்கள் மீதான தாக்குதலை வேடிக்கை பார்த்தார்களோ, இப்ப உக்ரைன் மீதான தாக்குதலை வேடிக்கை பார்த்தார்களோ, இன்னைக்கு iran மீதான தாக்குதலையும் வேடிக்கை பார்க்கிறார்கள். பாலஸ்தீனத்தின் மீதான கொடூரமான தாக்குதலை வேடிக்கை பார்ப்பதுதான் ரொம்ப கொடூரமான பார்வை. உண்மையிலே ஐநா மன்றம் என்பது மக்களுக்கானதா, சர்வதேச நீதிமன்றங்களும் இந்த மக்களுக்கானதா அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகத்துக்குரியது. ஏன்னா இவர்களால் அமெரிக்காக்கானவர்களாக இருக்காங்க, இவர்களால் குறிப்பாக இஸ்ரேலுக்கானவர்களாக இருக்காங்க, ஏகாதிபத்தியங்களுக்கானவர்களாக இருக்காங்க. அதனால மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தான் இதில் வந்து வந்து விழிப்பா இருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் அமெரிக்கா அது அதிகாரத்துக்கு எதிராக போரிடணும். israel இருக்கக்கூடிய மக்கள் இஸ்ரேலிய அதிகாரத்துக்கு எதிராக இதாக போராடுறாங்க.
இல்ல,
உண்மையிலே அதற்கு ஒரு அணி இருக்கிறது. உண்மையிலே நம்மளை போன்ற முற்போக்காளர்கள் அமெரிக்காவிலும் அமெரிக்க அரசை எதிர்த்து போராடுகிறார்கள், இஸ்ரேலிலும் இஸ்ரேலுடைய அந்த போர் நடவடிக்கைகளை எதிர்த்து போராடுகிறார்கள்.
இந்த சம்பவம் நடந்து கொண்டு இருக்கிற போது இந்த israel Gaza அந்த போர் நிறுத்தத்திற்கு India கையெழுத்து போடாம இருக்காங்க. கையெழுத்து போடாத பல நாடுகள் பட்டியலில் India இருக்கிற மாதிரியான ஒரு கருத்து.
இந்தியாவும் இருக்கு. India வந்து எப்பயுமே கழுவுற மீன்ல நழுவுற மீனாவே இருக்கும். பல இடங்கள்ல அப்படிதான் இருக்கும். iran ஈராக் மீதான விஷயங்கள்லையும் அப்படிதான் செயல்படும். இந்த மாதிரி அது ஒரு அமெரிக்காவுடைய கைப்பாவையாக தான் India செயல்படும். அது மோடியுடைய, இன்னும் சொல்ல போனால் மோடி தெளிவாக அதை சிந்தூர்ல காட்டிட்டார். சிந்தூர் ஆப்ரேஷன் விஷயம் இருக்குல்ல, சிந்தூர் ஆப்ரேஷன்ல அவருடைய நடவடிக்கை என்னன்னா அமெரிக்காவுடைய கைப்பாவை தான் நான் அப்படின்றார். ட்ரம்ப்புடைய அந்த மறுப்புக்கு இப்போ வரைக்கும் மோடி வாய் திறந்திருக்காரா? அப்ப இவர் ஒரு அமெரிக்கா ஆட்டி வைக்கும் பொம்மை தான். அதனால அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதுதான் அவர் கேட்பார். அமெரிக்கா கையெழுத்து போட சொன்னா போடுவார், போட வேணாம்னா போட மாட்டார். இதுதான் இந்தியாவோட நிலைமை.
இறுதியாக iran போரை எப்படி சார் பார்க்கலாம்?
iran israel போரும் சரி, உக்ரைன் russia போராக இருந்தாலும் சரி, israel பாலஸ்தீன போராக இருந்தாலும் சரி, India பாகிஸ்தான் போராக இருந்தாலும் சரி, துருக்கி உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு மீதான தாக்குதலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தாக்குதலுமே லாப நோக்கத்தோடு முதலாளிகளுக்கானது, அது மக்களுக்கானது இல்லை. எனவே இதை வந்து நம்ம முழுக்க முழுக்க இதை நம்ம வெறுக்கணும். மக்கள்கிட்ட இருந்து இந்த எதிர்ப்புணர்வு வரணும். மக்கள் தான், ஒவ்வொரு எந்த மக்களாக இருந்தா பாலஸ்தீனருக்காக தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் குரல் கொடுக்கணும். ஏன்னா மனித நேயத்தோட குரல் கொடுக்கணும். என்னுடைய இனம், என்னுடைய ஜாதி, என்னுடைய மதம், என்னுடைய மொழி, என்னுடைய உணவு அப்படிலாம் பார்க்கக்கூடாது. மனித நேயம் தான் முக்கியம் இங்கே. ஏன்னா ஒவ்வொரு மனிதன் எப்படி படுகொலை செய்யப்படுறான், ஒவ்வொரு குழந்தைகள் எப்படி படுகொலை செய்யப்படுது அப்படிங்கிறதெல்லாம் நாம் கண்ணுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது தொலைக்காட்சிகளில் பார்க்கறதா இருந்தால் கூட நேரடியாக பார்க்கக்கூடிய ரத்தங்கள் கொடூரம், ரத்தம்லாம் கொடூரமாக பீறிட்டு ரொம்ப மோசமாக நடந்துகிட்டு இருக்கு. குழந்தைகள் உணவுக்கு அலைவதும் இன்னைக்கு பாலஸ்தீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவு இல்லாமல் அப்படியே அந்த ஹெலிகாப்டர் வந்து போடக்கூடிய அந்த உணவுக்காக அவர்களுக்குள்ள அந்த உணவுக்கு சண்டையிடக்கூடிய ஒரு கொடூரமான நிலை நம்ம முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு.
நம்ம கண் முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். போர் என்பது இன்னைக்கு நம்முடைய முதல்வர் சொன்னது மாதிரி இது ஒரு ஆக்கிரமிப்பு போர். இந்த ஆக்கிரமிப்பு போர் நிறுத்தப்பட வேண்டும். இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்றோம், நம்ம முன்காட்டியே சொல்லிட்டோம், ஐநா மன்றம் இதில் தலையிடாது, அமெரிக்க ஆதரவு மக்கள் தான் இதை வந்து தலையிட வைக்கணும். மக்கள் தான் வந்து போரை நிறுத்துவதற்கான ஒரு உந்து சக்தியா போராட்ட களத்துக்கு முன் வரணும். அது india போர் தொடுத்தால், india வந்து ஒரு குட்டி நாடு, அது எந்த ஒரு நாடு மீது போர் தொடுத்தாலும் இங்கே இருக்கக்கூடிய india முழுவதும் வாழக்கூடிய மக்கள் அதை எதிர்ப்பு கொடுக்கணும். அப்படிதான் அமெரிக்காவில் எதிர்ப்பு வரணும், israel இல் எதிர்ப்பு வரணும், russia ஈடுபட்டால் russia வில் எதிர்ப்பு வரணும். உக்ரைன் தொடர்ச்சியாக america கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தி russia மீது தாக்குதல் நடத்தினா கூட அதுலேயும் அங்களுடைய உக்ரைன் மக்கள் எதிர்ப்பு தரணும். ஏன்னா போர் என்பது மக்களுக்கானதல்ல, அது முதலாளிகளுக்கானது, ஏகாதிபத்தியங்களுக்கானது, லாப நோக்கத்துக்கானது, மக்களுக்கானது இல்லை. மக்களுக்கானதாக இல்லாத போது அந்த போர் அவசியம் இல்லை என்பதுதான் நம்முடைய கருத்து.
நன்றி சார்.
நன்றி.